அந்த பொட்டு ஏன் நீங்கள் வைக்கிறீங்க தெரியுங்களா? பொட்டு இந்த இடத்துல வைக்கிறீங்க தெரியுங்களா? உங்களுடைய இப்போ நான் கோபமாக இருந்தால் கூட அதை பார்க்கும்போது தானாகவே நான் அமைதியாயிடுவேன்.
ம்.
உங்களுக்கு கோபம் வந்தாலும் கூட அந்த கோபம் வராமல் அடக்கக்கூடிய சக்தி அங்கே இருக்குங்க. அதனால தான் எப்பயுமே ரொம்ப மோட்டிவ் மூமெண்ட் வரும் சில பேருக்கு. அந்த மோட்டிவ் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த பொட்டு தாங்க. பொட்டு இல்லை வேணும். அது தெய்வ நிலைகளில் அந்த குங்குமம் நம்ம வைக்கும்போது நம்முடைய எதிர்பாராத அவங்கள பேச வேண்டிய தவறான கருத்துக்களை பேச விடாமல் தடுத்து ஒரு அமைதி காக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி அந்த அம்பாளுடைய சக்தி தான் அந்த நெத்தியில் குங்குமம் வந்து உட்காந்துருக்கிறார். எங்கள் நெத்தியில் குங்குமம் உட்காந்துருக்கு அம்பாளுடைய சக்தி தான் அது. அந்த சக்தியை தான் வெளிப்பாடு தான் நாங்கள் பேசுகிற வார்த்தைகள். அதனுடைய பலிதம் ஏற்படுறது. இது நல்லது நடக்கும்னு எண்ணி வரீங்க. ஒரு குங்குமத்தை வச்சு சிவப்பை வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம், உங்களுக்கு ஒரு ஒரு பிரசன்னம் பண்ணுறோம், ஒரு Prediction கொடுக்குறோம்.
பிரசன்னம்.
உங்களுடைய எதிர்காலத்துக்கு தேவையான கருத்தை பரிமாணம் பண்ணும்போது நல்லதாகவே ஆகட்டும்ங்கிற ஒரு வார்த்தை வருது. இது ஒரு நம்பிக்கை வேணும் உங்களுக்கு. அந்த சக்தியை நாங்கள் இங்கே வச்சுக்கிட்டு தான் பேசுகிறோம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.